Hello friends, welcome to Mangani Samayal. இன்றைக்கி நம்ம மாங்கனி சமையலில் நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் மாங்காய் சம்மந்தி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ இதை வந்து ஒரு பத்து நிமிஷத்தில் சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். இதை நல்லா சுட சுட சாதத்தோட வச்சு கூட கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் விட்டு பெரட்டி சாப்பிட்ற போது டேஸ்ட் வந்து அவ்வளோ ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். அதே மாதிரி நம்ம எல்லா விதமான வெரைட்டி ரைஸ் கூட அதுக்கப்புறம் தயிர் சாதத்தோடலாம் தொட்டு சாப்பிட்றதுக்கு பக்காவான ஒரு காம்பினேஷனாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் எல்லாரும் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. சரி வாங்க, இப்போ இந்த மாங்காய் சம்மந்தி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ முதல்ல இந்த சம்மந்தி பண்ணுறதுக்கு ஒரு கடாயில் அஞ்சு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. இந்த காஞ்ச மிளகாய் நல்லா காரமாக இருக்கிறதுனால நான் அஞ்சு அளவுக்கு சேர்த்துருக்கேன். இதுவே காரம் குறைவாக இருந்துச்சுன்னா நீங்கள் ஏழு அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அப்புறம் ஒரு ஏழு எட்டு சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். கூடவே ஒரு டீஸ்பூன் எண்ணெயும் சேர்த்துட்டு இப்போ ஸ்டவ் மீடியம் ஹீட்டில் வச்சு இந்த வெங்காயமும் வரமிளகாயும் நல்லா பொன்னிறமாகிற வரைக்கும் வறுத்துக்கோங்க. ஸோ இந்த மாங்காய் சம்மந்திக்கு கொஞ்சம் காரம் வந்து சுருக்குன்னு இருக்கணும். அப்போ தான் அந்த மாங்காயோட புளிப்பு பேலன்ஸ் பண்ணி டேஸ்ட்டு வந்து நல்லா எடுத்து கொடுக்கும். நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி மிளகாய் வற்றலை கூட்டி குறைச்சி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வெங்காயமும் வரமிளகாயும் பாருங்கள் இந்த மாதிரி நல்லா செவந்து வந்ததுக்கப்புறமா இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. கூடவே அரை இன்ச் அளவுக்கு இஞ்சியை தோலெல்லாம் நீக்கிட்டு பாருங்கள் இது மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துடுங்க. சேர்த்துட்டு இப்போ இதை திரும்பவும் லைட்டாக வதக்கிக்கோங்க. ஸோ இந்த வரமிளகாயும் சீரகம் இஞ்சி இதெல்லாமே கரிஞ்சிடக்கூடாது, நல்லா வாசம் வர அளவுக்கு வதங்கிச்சுனாலே போதும். இப்போ பாருங்கள் எல்லா பொருளுமே நல்லா பொன்னிறமாக வதங்கி அதுலேருந்து நல்லா ஒரு வாசம் வருது. இப்போ இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை முழுமையாக ஆற விட்டுருங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறமா நம்ம இதை மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ அடுத்தது நான் மீடியம் சைஸில் ஒரு மாங்காய் எடுத்து வச்சுருக்கேன். இது மாதிரி கிளிமூக்கு மாங்காய் இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா குண்டு மாங்காய் இருக்கும்ல அது கூட சேர்த்து செய்யலாம், நல்லாயிருக்கும். இப்போ இதில் நம்ம தோல் எதுவும் சீவணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. தோல் சீவாமல் பாருங்கள் இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது வந்து ஒரு பெரிய கப்பில் கரெக்டாக ஒரு கப் அளவுக்கு இருந்துச்சு. அப்புறம் நம்ம வதக்கி வச்சுருக்கிற வரமிளகாய் சின்ன வெங்காயம் அதையும் உள்ள சேர்த்துடலாம். அப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துட்டு இப்போ இதில் தண்ணி எதுவும் சேர்க்காம பல்ஸ் மோடில் வச்சு கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள் இந்த அளவுக்கு அரைச்சிங்கன்னா போதும். இப்போ இது கூட அரைக்கப் அளவுக்கு துருவனை தேங்காய் சேர்த்துடலாம். ஸோ தேங்காய் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சதை யூஸ் பண்ணாதீங்க, ஃப்ரெஷ்ஷாக அப்போ உடச்சி துருவனதை யூஸ் பண்ணிக்கோங்க. அந்த ஃப்ரெஷ்ஷான தேங்காய் சேர்க்கிற போது தான் மாங்காய் சம்மந்திக்கு நல்ல டேஸ்ட்டு கிடைக்கும். அந்த தேங்காய் பாலோட மாங்காயும் சேர்ந்து வரும்போது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லா ருசியாக இருக்கும். இப்போ இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு தேங்காய் எண்ணெய் ஸ்மெல் பிடிச்சது அப்படின்னா நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை திரும்பவும் தண்ணி எதுவும் சேர்க்காம கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. பல்ஸ் மோட்லேயே வச்சு அரைச்சி எடுத்துக்கோங்க.
பாருங்கள், இப்போ மாங்காய் சம்மந்தி சூப்பராக தயாராகிடுச்சு. இப்போ உங்களுக்கு பார்க்கற போதே தெரியுதுல்ல, ரொம்பவே நைஸாக அரைக்கக்கூடாது. இந்த மாதிரி கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. அப்போ தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இதை நம்ம தாளிக்க வேண்டியதில்லை, அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். தயிர் சாதத்தோட அதுக்கப்புறம் வெரைட்டி ரைஸ் கூடலாம் தொட்டுக்கிறதுக்கு இது கரெக்டாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ நம்ம எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச மாங்காய் சம்மந்தி ரொம்பவே சூப்பராக தயாராகிடுச்சு. இதனுடைய டேஸ்ட் அவ்வளோ ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடில் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். என்னுடைய இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் மாங்கனி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.